மீண்டும் பிறந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
பதினான்காம் பாசுரம் வரை உறங்கிக் கிடப்பவளை எழுப்பியும் பதிலளிக்காது இருந்த தோழியை முன்னிட்டு கூறிய ஆண்டாள், இந்த பாசுரத்தில் அவளை எழுப்பும் பெண்களுடன் அவள் உரையாடுவதை கூறி, கண்ணனை பாட எழுந்து வா, வருவது ஒன்றே உன் பணி என்று தோழிக்கு கட்டளையிடுகிறார். இளமையுடன் திகழும் கிளியை போன்றவளே, இது என்ன? பெண் பிள்ளையாகிய நாங்கள் இவ்வளவு பேர் திரண்டு வந்தும் நீ இன்னும் உறங்குகிறாயே என்று அவளை துயில் எழுப்ப வந்தவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு வீட்டின் உள்ளே உறங்குபவள், பெண்களே, இதோ புறப்பட்டு வருகிறேன், இவ்வாறு சில்லென்று காதில் ஒலி பாயும் அளவு அழைக்க வேண்டுமா? அப்படி அழைக்காதீர்கள் என்று பதில் சொன்னாள். அதற்கு இந்த பெண்கள், அடடே, நீ சமத்தான வார்த்தைகளை பேசுவதில் வல்லவள் என்பது நாங்கள் அறியாததா? உன் கடும் சொற்களையும் உன் வாயையும் நாங்கள் வெகு நாட்களாகவே அறிவோமே என்றார்கள். அதற்கு அந்த பெண், இப்படி என்னை சொல்லும் நீங்கள்தான் பேச்சில் வல்லமை உள்ளவர்கள், நான் இல்லை. இருந்தாலும் நீங்கள் சொல்கிறபடியே நான் தான் பேச்சில் வல்லமை உள்ளவளாக இருக்கட்டுமே. இப்போது உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரக்தியில் கேட்பவளை போல் கேட்டாள். அட பெண்ணே, நீ செய்ய வேண்டுவது வேறு ஒன்றும் இல்லை, விரைந்து எழுந்து வா. தனியே உனக்கு மட்டும் ஏதேனும் அதிசயம் நடக்குமா என்ன? அல்லது நீ என்ன ஏதாவது மாய சேலை கொண்டவளா என்று இந்த பெண்கள் கேட்டார்கள். அதற்கு அவள், சரி சரி, வரவேண்டியவர்கள் எல்லோரும் வந்துவிட்டார்களா என்று பதிலுக்கு கேட்டாள். இவர்களும், ஓ, அனைவரும் வந்துவிட்டனரே, நீ வேண்டுமானால் எழுந்து வந்து எங்களை எண்ணி பார்த்து கொள்ளே என்று கூறினாள். அதற்கு அவள், சரி இருக்கட்டும், ஆனால் என்னை எதற்காக எழுந்து வர சொல்கிறீர்கள் என்றாள் அலுப்புடன். உடனே இந்த பெண்கள், குவலாய பீடம் என்னும் வலிய யானையை கொன்று ஒழித்தவனும் பகைவர்களான கம்சன் உள்ளிட்டவர்களின் மிடுக்கினை மாய்த்தவனுமான கண்ணபிரானை பாடுவதற்காக நாங்கள் விரைகிறோம், நீயும் வரவேண்டும், அவ்வளவுதான் என்று பதிலளித்தார்கள். இதன் மூலம் சோம்பலை அறுத்து சுகம் காண கண்ணனை பாடவா என்று தோழியை அழைக்கிறார் ஆண்டாள்.
எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதார்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயுடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லோரும் போந்தரே போந்தரே போந்தரென்னிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயானை படலோர் எம்பாவாய்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.